பால் ஆடை இது வந்து ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். இப்போ நம்ம வெண்ணெய் எடுக்க போகிறோம். இது வந்து வெண்ணெய் எடுக்கணுன்னா ஃப்ரீசர்லேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வெளியில் வச்சிடணும். கொஞ்சம் ஐஸ் தண்ணி ஃப்ரீசரில் வைக்கணும். ஏன் வெண்ணெய் எடுத்துட்டோம். ஃப்ரீசரில் வச்சுருந்த அந்த தண்ணியை எடுத்து இப்போ வெண்ணெய் அடிச்சிட்டோம், ஃபுல்லாக அடிச்சிட்டோம். இதை வந்து நல்லா தண்ணி ஐஸ் தண்ணியை நல்லா ஊற்றி கழுவணும், நல்லா கழுவணும். இவ்வளோ வெண்ணெய் வந்திருக்குப்பா. இதை வந்து இப்போ நெய் காய்ச்ச போகிறோம். நெய் காய்ச்சிட்டு காட்டுறோம். நம்ம வெண்ணெயை காய்ச்சிக்கிட்டு இருக்கோம்ப்பா. நெய் காய்ச்சிட்டோம், முருங்கைக்கீரை போடுறோம். தயிரில் நனைச்சி முருங்கைக்கீரை போடணும். ரெண்டு உப்புக்கல் போட்டுட்டோம். அவ்வளோதான், நெய் ஆயிடுச்சுப்பா. சூப்பராக நல்லா கம கமன்னு நெய் ஆயிடுச்சு. நெய் ஆயிடுச்சுப்பா. இதை வடிகட்டுறோம். எவ்வளோ நல்லா சூப்பராக கம கமன்னு வாசனை அடிக்குது. இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு முந்நூற்றி ஐம்பது நெய் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி பாலாடையை சேர்த்து ஃப்ரீசரில் வச்சு நீங்களும் நெய் காய்ச்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.